வணக்கம். இந்த பதிவில் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மறைவு ஸ்தானம். இதில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஞானம் பெற ஒளி கொடுக்கும், கற்பனை வளம் ஏற்படும், தூதரக பணி, சர்வதேச அளவில் உயர் அரசு மற்றும் அரசியல் தொடர்புகள் ஏற்படும், மறைமுக எதிரிகளை மனசக்தியால் உணர முடியும், ஆன்மீகம், சுய பரிசோதனை மற்றும் மறைக்கப்பட்ட விஷயங்களில் கவனம் செல்வதை குறிக்கிறது இந்த பாவம். இங்குள்ள சூரியன் மறைந்திருக்கும் திறமைகள், படைப்பு திறன், இரக்கம் போன்றவற்றை குறிப்பதாக இருக்கிறது. திறமையான ஆலோசகர், சிகிச்சையாளர் அல்லது ஆன்மீக வழிகாட்டியாக மாற்றும். தியானம், யோகா, ஆன்மீக தலங்கள், தீவுகள், குகைகள், தொலைதூர இடங்கள் இந்த அமைப்பின் மூலம் ஜாதகர் ஈர்க்கப்படுவார். இந்த அமைப்பில் சூரியன் பாதிக்கப்பட்டார்னா ஜாதகரோட தன்னம்பிக்கை மற்றும் உறுதியை குறைக்கும். தூக்கமின்மை, பார்வை கோளாறு, மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. வருமானத்தை விட அதிக செலவு ஏற்படும். நிதி விஷயங்களை பற்றிய வீண் கவலைகள் ஏற்படும். தன்னை நம்பிக்கையுடன் வெளிப்படுத்தவும் தனது அடையாளத்தை நிலைநிறுத்தவும் ஜாதகர் சிரமப்படுவார்.